ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனி என்ன பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு ஸ்கூல் இருக்குது. அதனால் நான் வந்து ஒன் பார்ட் ரைஸ் செய்ய போகிறேன். டக்குன்னு செஞ்சிடலாம். அந்த சாப்பாடு சாப்பாடு மட்டும் ரெடியாக இருந்துச்சுன்னா இது நம்ம சட்டு புட்டுன்னு செஞ்சிடலாம். இதுக்கு எந்த மசாலாவும் தேவையில்லை. பூண்டு, பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் இதை வந்து கொர கொரன்னு அரைச்சின்னு வந்துடலாம். இப்போ இதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சின்னு வந்துடலாம். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சின்னு வந்துட்டோம். இப்போ நம்ம சட்டு போட்டுன்னு தாளிச்சிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கடலப்பருப்பு, வேர்க்கடலை, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை. இவ்வளோதாங்க. நல்லா வதங்கிட்டு இந்த அரைச்சி வச்ச மசாலா போட்டுக்கலாம். இப்போ நம்ம சாப்பாடை போட்டுடலாங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். லேசாக லெமன்.
அம்மா தலையை அவுத்து பண்ணவா?
சூப்பரான நம்மளோட லஞ்ச் மெனு ரெடி. லஞ்ச் பாக்ஸும் இதை தான் கொடுத்து அனுப்ப போகிறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் கொடுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்ங்க.